சொல்லுமா, எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கிறதெல்லாம் இருக்கட்டும், நான் நல்லா தான் இருக்கேன். அங்க உன்னை எப்படி பாத்துக்கிறாளோ? உன் மாமியார் உன்னை நல்லா பாத்துக்கிறாளா?
எங்கம்மா கடுப்பாதான் இருக்குது. என் நாத்தனார் தொல்லையும் என் மாமியார் தொல்லையும் தாங்கல.
என்னடி மக்கா சொல்ற? சரி அது இருக்கட்டும், கல்யாணம் ஆகி 6 மாசம் ஆச்சு, எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்களே. எப்படி நீயும் மாப்பிள்ளையும் ஒண்ணா இருக்கியாளா? ஏதாவது செய்தி உண்டா?
என்ன செய்தி? செத்த செய்தி. இதுங்களை வச்சுட்டு என்ன செய்தி?
யாரு போன்ல மருமோளே?
நினைச்சேன் இன்னும் வரலையேன்னு வந்துருச்சு. அதுவா அத்தை எங்க அம்மா. அம்மா என்ன செய்தி கேட்டல, கேட்டு தெரிஞ்சுக்க அத்தை கிட்டயே.
போட மருமோளே.
அத்தை
அதான் சமந்தி, நல்லா இருக்கீங்களா? இருக்கேன் இருக்கேன், நல்லா இருக்கேன். என் மவ அங்க எப்படி இருக்கா? என்ன செய்தி? அவளுக்கு என்ன, அவ நல்லா தான் இருக்கா. சரி அங்க என்ன செய்தி? என்ன செய்தியா? சென்னையில மழையாமே, மழை காத்து காத்துன்னு காட்ட போதாமே, அதனால பத்திரமா வீட்டுக்குள்ளேயே இருங்க சமந்தி. அட கூறுகிட்ட சம்மந்தி, நான் என்ன கேட்டேன்? என் மவ உண்டாயிருக்க செய்தியை கேட்டா நீ என்னன்னா மழை செய்தி சொல்லிட்டு இருக்க, ஏன் எனக்கு தெரியாதா? உன்ட்ட நான் கேட்டேனா? அத தெளிவா கேட்க வேண்டியதானே சம்மந்தி. செய்தி செய்தினா எனக்கு என்ன தெரியும்? அதுதான் சம்மந்தி, அது நடக்க வேண்டிய நேரத்துல தானா நடக்கும். நீ இருக்க வரைக்கும் அது எப்படி நடக்கும்? என் மொபைல நீயும் உன் மொபைலும் சந்தோஷமா இருக்க விட்டாதானே. ஹலோ ஹலோ, கேட்க மாட்டேங்குது. சரி சம்மந்தி, நான் சொல்றேன் தப்பா எடுத்துக்காதீங்க. அந்த ரெண்டுங்களும் சின்ன சிறுசுங்க. பேசாம அந்த ரெண்டு பேரையும் ஒரு ஹனிமூன் மாதிரி ஊட்டி கொடைக்கானல் ட்ரிப் அனுப்ப வேண்டியது தானே. என்ன சம்மந்தி கேட்கவே இல்லைங்க, டவரே வரல. இது மட்டும் கேட்காத அந்த கிழவி காதுல. என்ன சம்மந்தி இப்ப கேக்குதா? கேக்குது, நல்லா சொல்லு. என் குடும்பத்தை பிரிக்கணும்னே வந்திருக்கா போல. ஹலோ ஹலோ சம்மந்தி, ஹலோ கேக்குதா? Hello hello hello.
அம்மா என்ன சொல்லிருக்கோம்? அத்தை அப்படியே நின்னுட்டாங்க. அத்தை
என்ன மருமோளே?
அத்தை அம்மா என்னதான் சொன்னாங்க? ஏன் இப்படி கோவப்படுறீங்க?
அப்படிலாம் இல்லையே.
பேசுங்க அத்தை, அம்மா ரொம்ப நேரமா லைன்ல இருக்காங்க.
சொல்லுங்க சம்மந்தி, என்ன சொன்னீங்க? இப்ப சொல்லுங்க, கேக்கல. அந்த சின்ன சிறுசுங்களை ஊட்டி கொடைக்கானல் ஏதாவது ட்ரிப்புக்கு அனுப்ப வேண்டியது தானே? அனுப்பிட்டா போச்சு. சீக்கிரம் ட்ரிப்புக்கு அனுப்ப வேண்டிய என்னென்ன ஏற்பாடாகுமோ அதை பண்ணுங்க. பண்ணிட்டா போச்சு.
எங்க அம்மா அப்படி என்னதான் சொல்லுது?
இல்ல மருமோளே. சரி சம்மந்தி, நான் வைக்கிறேன். பாத்தியா அந்த கிழவிய காண்டு பிடிச்சிட்டு டக்குன்னு வச்சுட்டு போனேன். அதானே என் மவெல்லாம் சந்தோஷமா இருந்துடக்கூடாது, உடனே பேச்ச மாத்திருச்சு பாரு. கிழவி கொஞ்சம் உஷாரா தான் இருக்கு. சரி சம்மந்தி வைக்கிறேன், நிறைய வேலை கிடக்கு. சரி சரி, நீங்க போய் வேலையை பாருங்க. இதை பாத்து கிழிக்கிற தான். என் மவட்ட போனை கொடுங்க, அவட்டியா சொல்றேன். போன வர கேட்கறாளே, குடுக்கவே கூடாது. இவகிட்ட சொன்னா அப்புறம் நம்ம மவனை மைக்கி கூட்டிட்டு போயிடுவாளே. எப்படியாவது திட்டி போனை வச்சிடணும். என்ன சம்மந்தி, வேலை செய்யற பிள்ளைக்கு எடுக்கிற மாதிரி இல்ல. இப்படியா என்ன நேரமும் சின்ன பிள்ளை தானே போனை போட்டு பேசிக்கிட்டே கிடப்பீங்க. போதும், காலையிலே பேசிட்டீங்கல்ல, அவளுக்கு வேலை கிடக்கு. அட செத்து கிளவியே, என் மவட்ட பேசுறதுக்கு இவளுக்கு எங்க எரியுதோ? என் மவன் வேற சாயங்காலம் வருவான், அவனுக்கு பசிக்கும்ல, சாப்பாடுலாம் செய்யணும்ல. சரியா புரிஞ்சுதா? நான் சொல்லணும்னு அவசியம் இல்ல, நீங்க பெரியவங்க புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். வைக்கிற போன. சரி சம்மந்தி, நீங்க அவட்ட குடுக்கலாம் வேணாம், நான் அவட்ட பேசல, ஓகே தான். ஆனா நான் சொன்னதை நீங்க செய்யலன்னு வைங்க, அவ்வளவுதான். ஒழுங்கா என் மவளை எங்கேயாவது ஊட்டிக்கு அங்க இங்கன்னு அனுப்புங்க. இல்லன்னு வைங்க, குடும்பத்தோட ஜெயில கம்பி என்ன வச்சிருவேன். சொன்னது ஞாபகம் இருக்கட்டும், வைக்கிற போன.
ஐயோ, அப்படி என்னதான் அம்மா சொல்லிச்சோ தெரியலையே. அத்தை வேற பேய் பிடிச்ச மாதிரி இருக்குது. பாத்து போன கீழே போட போறீங்க.
இல்ல மருமோளே.
அத்தை, அத்தை ஏன் பித்து பிடிச்ச மாதிரியே போகுது. அத்தை, என்ன இது கூப்பிட கூப்பிட காது கூட இல்லாம போகுது. அப்படி அம்மா என்ன சொல்லிருக்கோம்?
பேசாம அம்மாட்டே கேட்க வேண்டியதுதான். சரி வேணாம், சாப்பாடு வேற பொங்க வைக்கணும், அதுக்கப்புறம் கேட்போம்.
என்ன அம்மா ஏதோ பலமா யோசிச்சுட்டு வருது? என்ன இவ எப்ப பாரு போன்லயே இருக்கா? குடுடி போன குடுங்கறல. இப்ப என்ன ஆச்சுன்னு என்ன கத்திட்டு இருக்க? வீட்ல எம்புட்டு வேலை கிடக்குது, போன்லயே உட்கார்ந்துட்டு இருக்க. நான் இப்பதான் போன் எடுத்து உட்கார்ந்தேன், அது தெரியாம வந்தோடனே திட்டிட்டு இருக்க. ஆமா, நானும் உன்னை வந்ததுல இருந்தே பாக்குறேன், ஆளே சரியில்லை. உனக்கு என்னதான் ஆச்சு? வரும்போது காண்டாமிருகமா வந்திருக்க, எங்கேயோ போற மாதிரியாத்தா என் மேல வந்து ஏறாத்தான்னு ஏறுற. என்ன சங்கதி, உனக்கும் உன் மருமகளுக்கு சண்டையா? சண்டையெல்லாம் இல்லடி. பின்ன எதுக்கு கோவமா இருக்க? கிட்ட வா சொல்றேன். சொல்லு என்ன கதையை கேட்டியா? உன் அன்னிக்காரியோட ஆட்டக்காரி இருக்காளே. ஆமா, அவ என்ன சொன்னா தெரியுமா? உன் அண்ணி உண்டாகணும்னு உன் அண்ணியும் உன் அண்ணனையும் நான் ஊட்டிக்கும் கொடைக்கானலுக்கும் அனுப்பணுமா? ஏன் இங்க இருந்தெல்லாம் உண்டாக முடியாதா? இப்பவே நான் இவளை இங்க விட்டா இவளை நம்பி நாளைக்கு என் மகனை தனி கொடுத்தன இழுத்துட்டு போக மாட்டான்னு என்ன நிச்சயம்? கொடைக்கானலுக்கா? இந்த விஷயம் அன்னிக்கு தெரியுமா? எங்க அதுக்குதான் வமக்காரி கூடி என் மகட்ட போனேன்னு சொன்னா. அதான் அப்படியே சமாளிச்சு வச்சுட்டேன். ஏன் சீமாட்டி சுத்தணும்னா உள்ளூர்ல சுத்த முடியாதா? அதுக்காக தூரமாவா போகணும்? தெரியுதாமா, அண்ணனை தனியா அண்ணியோட அனுப்பாத. ஆஹா ஒத்துக்காத. தண்டி நான் கோவமா இருக்கேன். எங்க எல்லாம் இந்த வீட்டுல என் பேச்ச கேட்ட நடக்குது. உன் அண்ணன் வந்து இந்த செய்தியை கேட்டு கூட்டிட்டு போயிட்டா என்ன பண்றது? இப்படி கூட்டிட்டு போனா எப்படியாவது தடுத்துடணும். அப்படி இல்லையா நம்ம எல்லாரும் சேர்ந்து போகணும். இந்த ஆமாடி மக்கா, இந்த ஐடியா கூட நல்லதா இருக்கு, நம்மளும் போலாம்ல. இல்ல என்னம்மா, பக்கமா இருந்தாலும் பரவாயில்ல. அதாவது அவங்க ரெண்டு பேரும் பழக்கமும் கிடையாது. சின்ன சிறுசுங்களை தனியா அமிச்சா ஏதாவது எக்கு டக்குப்பா ஆயிட போகுது. துணைக்கு நம்ம எல்லாம் போனாதாம்மா உங்களுக்கு சேஃபா இருக்கும். சரியா சொன்னடி மக்கா. ஆனா என்னமோ யோசிச்சுட்டே இருந்தேன், நம்ம கூட போறதை நான் யோசிக்கல. அம்மா கூட போனா அதுங்களுக்கு சேஃபா இருந்த மாதிரி ஆச்சு, அதுங்க என்ன பண்ணுதுன்னு பார்த்த மாதிரி ஆச்சு. சரியா சொன்னமா. உன்னடி மக்கா, எப்படியும் ஊட்டி கொடைக்கானல் போனா செம்ம செலவாகும். அதுக்கு போறதே எனக்கு பிடிக்கல. அப்பனா ஒண்ணு பண்ணுவோம், அப்ப நீயே சொல்ற மாதிரி இப்பவே முந்திக்க. அண்ணியோ அண்ணனையோ நீயே போய் பக்கத்துல எங்கேயா சுத்திட்டு வாங்கன்னு சொல்லு. இந்த ஐடியாவும் நல்லதா இருக்குல்ல? முதல்ல செய்ய சொல்லு.
என்னங்க வேலை விட்டு வர இம்பிடி நேரம்?
கொஞ்சம் அதிகமா இருந்ததுடி.
சரி போய் கை கால் முகம் அலம்பிட்டு வாங்க, சாப்பிடுவோம்.
சரி இந்தா வந்துடுறேன்.
என் மவனே, என் தங்கம், என் ராசா, ஏன் இம்புட்டு நேரம்?
கொஞ்சம் வேலை அதிகமா இருந்ததுமா.
சரி போய் கை கால் அலம்பிட்டு சாப்பிடுவா.
வழிய விட்டா தானே போறதுக்கு.
பரவாயில்ல, என்ன இன்னும் நின்னுக்கிட்டு? சாப்பாடு எடுத்து வை, என் மகன் சாப்பிட வருவான்ல.
இந்த போறேன்.
என்ன இவ பசிக்குது எடுத்துட்டு வர இம்புட்டு நேரம் ஆக்குறா? ஏண்டி சாப்பாடு கொண்டு வர இம்புட்டு நேரமா?
இதோ வந்துட்டேங்க.
ஐ, இன்னைக்கு என்ன குழம்பு?
இன்னைக்கு ஸ்பெஷல் கறி குழம்பு. பொறுங்க, அடுத்து எடுத்துட்டு வரேன்.
என்னம்மா நீ சாப்பிடலையா?
நான் சாப்பிட்டேன்டா. எல்லாத்தையும் அவ தான் செஞ்சா, நல்லா இருக்கு.
பின்ன நீங்களா செய்ய போறீங்க?
தேவையா உனக்கு? எதுக்கு அவட்ட வாய் கொடுத்த? என்னடி ஒண்ணு குறையுது, முட்டை ஆம்லெட் போட்டு எடுத்துட்டு வரலாம்ல.
இதோ கொண்டு வரேன், இந்தாங்க.
நம் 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 நம்.
இப்ப சொல்லிட வேண்டியதுதான். என் ராசா, நீயும் பொண்டாட்டி கொஞ்சம் அப்படியே காத்து வாக்குல எங்க வெளியே சுத்திட்டு வர வேண்டியது தானே. கல்யாணம் ஆகி 6 மாசம் ஆகுது, அப்படியே தனியா எங்கேயா போயிட்டு வருவோம்ல.
எங்க அதுக்கு நீங்க விட்டாதானே? எங்க நடக்குமா? நடந்தாலும் விட்டுருவீங்களா?
மருமோள இருந்தாலும் ரொம்ப தான் நீ என்ன தப்பு தப்பா எடை போட்டு வச்சிருக்க.
பின்ன என்னத்த நிஜத்தை தானே சொல்றேன்.
ஆனா நான் அப்படி இல்ல மருமோள, என்ன நீ தப்பு தப்பா நினைச்சு வச்சிருக்க. ஒழுங்கா சாப்பிட்டுட்டு உன் பொண்டாட்டி அழைச்சிட்டு பக்கத்துல எங்கேயாவது போயிட்டு வா போ.
ஆடா நம்ம அத்தையா இது?
சந்தேகமே வேணாம், உன் அத்தை தான்.
சரிடி, அதான் அம்மாவே சொல்லிடுச்சுல, ரெடி ஆயிட்டு வா கிளம்புவோம்.
இதோ உடனே வந்துடுறேன்.
<laughs> என்னம்மா பறந்துட்டா?
<laughs> அவளுக்கு சந்தோஷம். என் மவனே, என் தங்கம், ஊட்டி கொடைக்கானல் மாதிரி ரொம்ப நேரம் இருந்து ஜாலியா சுத்திட்டு வாங்க, சீக்கிரம் வந்துடாதியோ.
சரிம்மா.
என்னக்கா டனக்கா ஜாலி ஜாலி. பா என்னைக்கோ ஒத்துக்காத என் மாமியாரு அதிசயமா சுத்திட்டு வாங்கன்னு சொல்லுது. டனக்கா ஜாலி ஜாலி ஜாலி.
என்ன அண்ணி இப்படி ஆடிட்டு இருக்கு? இது சந்தோஷமா இருந்தா நமக்கு கொஞ்சம் காண்டாதான் இருக்கு. இதை இப்படியே விடக்கூடாது, என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். ஒருவேளை அண்ணன் ஊட்டிக்கு போகவே ஒத்துக்குச்சோ? முதல்ல என்னன்னு கேட்டுப்போ. அண்ணி உங்களதான், எதுக்கு இப்படி ஒரு ஆட்டம்?
ஆளச்சு அப்ப நீ என் கூட ஆடு.
நீங்க எதுக்கு ஆடுறீங்கன்னு நான் கேட்டேன், சொல்லுங்க.
அதுவா அத்தை அவங்களாவே என்னையும் அண்ணனையும் வெளியில போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டாங்க. அதான் குத்தாட்டம் போட்டுட்டு இருக்கேன்.
வெளியனா எங்க?
இங்கதான் சும்மா பீச் பார்க்கு அந்த மாதிரி.
ஏப்பா இப்பதான் மூச்சே வந்தது. அண்ணி என்ஜாய் பண்ணுங்க.
அப்பா வா, நீயே என்னோட ஆட்டம் போடு.
கண்டிப்பா அந்த வரேன்.
தண்டனக்கா நக்கா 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 தண்டனக்கா நக்கா.
மருமோள எதுக்கு இந்த ஆட்டம்? நான் ரெடி ஆக சொன்னேனே, ஆகலையா?
இதோ கிளம்புறேன்.
உனக்கு என்னடி ஆட்டம்? உனக்கு வேற தனியா சொல்லணுமோ? எம்மா நான் ஏன் ஆடுறேன்னு தெரிஞ்சுக்க, கிட்ட வா. இன்னைக்கு நானும் தான் ஹாப்பியா இருக்கேன், எதுக்குன்னு கேளு. எதுக்கு? இந்தா அண்ணன் அண்ணியும் ஊட்டிக்கெல்லாம் போகாம லோக்கல்ல சுத்த போகுதுங்கல்ல, அதுக்கு தான். என்ன நீ போட்ட பிளான் ஒர்க் அவுட் ஆயிடுச்சு போல. <laughs> அது உண்மைதான், சரியாயிடுச்சு. இதுக்காக யாராவது தொலைவா போவாங்களா? ஊட்டி ஆம்ல ஊட்டி பக்கத்துலயே சுத்தி பார்த்தா சரியா போச்சு. இப்ப அவ அம்மா கறி கேட்டான் சொல்லி முடிச்சிருவேன். <laughs>
ஆமாமா அவருதான் கூட்டிட்டு போக போறாரு.
ஒத்துக்கிட்டாரா மாப்ள?
ஆமா ஆமா ஒத்துக்கிட்டாரு.
இவ எப்ப இவ ஆத்தாக்காரிக்கு போன போட்டா? அங்க பாருடி. ஐயோ அம்மா, இப்ப நம்ம மாட்டிக்கணும். வேற வழி இல்ல, சமாளிக்கணும். ஊட்டிக்கெல்லாம் போனா குளிராண்டி, ஸ்வெட்டர் எடுத்துட்டு போ.
மா பக்கத்துல போறதுக்கு எதுக்குமா ஸ்வெட்டரு?
பக்கத்துலயா? என்னடி மக்கா சொல்ற, அப்படி ஊட்டிக்கு போலையா?
ஏம்மா உனக்கு ஏதாவது கிறுக்கு ஏதாவது பிடிச்சிருச்சா? பக்கத்துல சுட்ட போறதுக்கு எதுக்குமா ஊட்டி வைக்க போறேன்?
வசமா மாட்டிக்கிட்டோம் முடியுமாக்கா. நான் நினைச்ச மாதிரியே உன் மாமியார் காரி பூந்து விளையாண்டுட்டா. பிள்ளையில ஊட்டிக்கு அனுப்ப சொன்னா பக்கத்துல அனுப்பிட்டு கம்முன்னு கிடக்குறாளே. இது சரி வராது, நம்ம நேர்ல தான் போகணும் போல.
சரிம்மா நேரமாச்சு, நான் வந்து போடுறேன் உனக்கு.
ஹலோ ஹலோ, வச்சிராத, நான் சொல்றத கொஞ்சம் கேளு மக்கா. உன் மாமியார் காரி கிட்ட கொஞ்சம் போன கொடு, நான் அவகிட்ட பேச வேண்டியது நிறைய இருக்கு.
இப்ப என்னத்தமா பேச போறேன், நான் கிளம்பணும்.
பரவாயில்லடி மக்கா, முதல்ல குடு அவட்ட போன. என்கிட்ட தாண்டி பேசணும்னு சொல்றா போல. வேற வழியே இல்ல, வா அப்படியே எஸ்கேப் ஆயிடுவோம்.
அத்தை அம்மா பேசணுமா?
அண்ணி கொஞ்சம் பொறுங்க, அம்மா ஒரு வேலையா போகுது, வரோம், வந்து பேசுவாங்கன்னு சொல்லுங்க.
என்னதான் நடக்குது? ஏம்மா என் அத்தை உன்கிட்ட வந்து பேசுமா, ஒரு வேலையா போயிருக்கு.
நினைச்சேன், இது வரைக்கும் நான் நினைச்சதுதான் நடந்துட்டு இருக்கு. சரி மக்கா, நான் நேர்ல வரேன், நீ பத்திக்கோ மாப்பிள்ளைய கூட்டிட்டு கிளம்பு.
சரி வை. என்ன இது, அம்மா ஏதோ அத்தைட்ட பேசணும்னு சொல்லுது. காலையில அம்மாட்ட பேசணும்னு அத்தை சரியே கிடையாது. அத்தை என்னன்னா ஏதோ தள்ளி போடுறாங்க வேலை இருக்குன்னு. அப்ப ஏதோ இருக்குமோ? சரி என்னமோ. சொன்னாங்களே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே உங்க Chotu Galatta சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சிருங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு அடுத்த வீடியோல வரும், கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க.